ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இது என்ன தெரியுமா? இது வந்து ஆலிவ். நம்ம ஊரில் நாவப்பழம் மாதிரி இருக்குல்ல, கிடையாது. இதான் ஆலிவ் காய் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. ஆலிவ் காய் அப்படின்னா ரொம்ப செம்ம சத்து உடலுக்கு. நிறையா வகைகள் இருக்குது இதுலேயே, நிறையா வகைகள் இருக்குது. இது எல்லாமே ஆலிவ் காய் தான். இந்த இருக்கு பாருங்க, இது எல்லாமே ஆலிவ் தான். அதாவது ஆலிவ் ஆயில் வந்து உடலுக்கு அவ்வளோ நல்லது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி இது ஆலிவ் ஆலிவ் காய். இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு காயும் ஒவ்வொரு டிசைனில் இருக்கா. அப்படியே பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. இது ஃபுல்லாகவே ஆலிவ் காய் தான். இதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஊறுகாவெலாம் செய்வாங்க. நம்ம ஊரில் நம்ம ஊறுகாய் செஞ்சு வச்சுருப்போம்ல, அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இந்த இருக்கு பாருங்கள், அதில் நடுவில் இருக்கிற விதையை எடுத்துகிட்டு பார்த்திங்க அப்படின்னா ஊறுகாய் செஞ்சு வச்சுருப்பாங்க சின்ன சின்னதாக. இது ஆலிவ் ஊறுகாய், சாப்பிடவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆலிவ் காய் வந்து உடலுக்கு அவ்வளோ நல்லது. எவ்வளோ சாப்பிட்டாலுமே வந்து ஆலிவ் காய் வந்து திகட்டாது, அவ்வளோ நல்லதுங்க உடலுக்கு ஆலிவ் ஆலிவ் காய் சாப்பிட்றது. இது வந்து ஆலிவ் காய் வந்து இதுலேயே ஆலிவ் ஆயில் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுலேயே ஆயில் எடுப்பாங்க. நான் அதையும் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ஆலிவ் காயில் உள்ள ஆயிலை காமிக்கிறேன் பாருங்கள். இந்த இப்போ இந்த பிளாக் காய் இருக்கா, பிளாக்கு இந்த இது அது மாதிரி இதோ இந்த காய், இது வந்து முழுசாக காயாகவும் விற்பாங்க. காயாகவும் நம்மளுக்கு கிடைக்கும் சாப்பிட்றதுக்கு. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆலிவ்ல வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழம்லாம் போட்டிருக்காங்க, தெரியுதா உங்களுக்கு? இது வந்து ஒரு ஒரு வகையான ஊறுகாய். பார்க்கும்போதே எச்சி ஊறுதில்ல? ஆமாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, செம்மையாக இருக்குங்க. இது சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நான் ஆலிவ் ஆயில் காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அதே ஆலிவ் காயில் உள்ளது தான் இதுவும். இது வந்து ஆயிலு, இது ஆயில் பாக்கெட் ஆயில். இது இது வந்து பாக்கெட்டில் செய்கிற ஆயிலு. இந்த இருக்கு பாருங்கள், டின் ஆயிலு, டின்னு ஆயில், இது டின்னு ஆயிலு தெரியுதா? சவுதி அரேபியாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது கொஞ்சம் நல்ல வியாபாரமாகும், நல்லா விற்கும் இங்கே. நம்மளும் இதெல்லாம் வாங்கி சாப்பாட்டிலலாம் ஊற்றி சாப்பிட்லாம். பார்த்திங்கன்னா இதுலேயே ஸ்ப்ரேலாம் இருக்குது. அதாவது ஸ்ப்ரேனா அந்த நம்ம புஷ் பண்ணி அடிப்போம்ல ஸ்ப்ரே, அது இதெல்லாம் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியான ஆலிவ் ஆயில். ஃபுல்லாகவே ஆலிவ் ஆயில் தான் அது. ஃபுல்லாகவே ஃபுல் அண்ட் ஃபுல் செக்ஷன் ஃபுல்லாக ஆலிவ் ஆயில் தான். நம்ம ஊரில் இதோட விலை அதிகம். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா விலை கொஞ்சம் கம்மி. இது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய கேன்லாம் இருக்குது பாருங்கள். கேனு இதெல்லாம் பெரிய பெரிய கேனு இது இருக்குல்ல, ஆலிவ் ஆயில் can. இது வந்து ஆலிவ் ஆயில் ஸ்ப்ரே இந்த இருக்குது பாருங்கள். இது வந்து ஸ்ப்ரே, இந்த சாப்பாட்டில் சப்பாத்தியில எல்லாம் ஊற்றி ப்ரெஸ் பண்ணி சாப்பிட்றது. இதெல்லாம் ஸ்ப்ரே, இந்த ஐட்டம் ஃபுல்லாகவே இந்த இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ஆலிவ் ஆயில் ஸ்ப்ரே தான். இதெல்லாம் சின்ன சின்ன பாட்டில், இதுவும் ஸ்ப்ரே தான். மேலே இந்த ஸ்ப்ரே பண்ணுறது இருக்குது பாருங்கள். இது வந்து அந்த பிளாக் பேரிச்சம்ப அந்த இது ஆலிவ் காய் இருக்குல்ல, பிளாக் ஆலிவ் காய், அதில் இருக்கிற ஆயில் பாக்கெட் இது. நம்ம இது வந்து வாங்கியிருக்கிறோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். டேஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு திங்கிறதுக்கு. சரியா? நம்ம சீஸ் வாங்கியிருக்கிறோம். சீஸ் வாங்கியாச்சா? அடுத்து என்ன செஞ்சுருக்கிறோம் அப்படின்னா, இந்த பிளாக் ஆலிவ் காய் வாங்கியிருக்கிறோம். ரூம் காய் வாங்கியிருக்கிறோம். ஓகேவா? நம்ம ரூமில் போய் திம்போம். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது. நம்ம ஊர் காசுக்கு கிட்டத்தட்ட வந்து நம்ம ஊர் காசுக்கு எண்பது ரூபா அது. எட்டு காய் பத்து காய் தான் இருக்கும். எண்பது ரூபா அது. ஆலிவ் பழம். ஒரு வழியாக வாங்கின கடையிலே எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஆலிவ் பழம் அவ்வளோ நல்லது. எவ்வளோ சாப்பிட முடியுமோ அவ்வளோ சாப்பிட்லாம், தவறே கிடையாது. ஆனால் ரொம்ப எடுத்துக்க கூடாது. பாய்.